ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Varicose vein இந்த ப்ராப்ளம் நமக்கு நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது யார் யாருக்கெல்லாம் இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்கிறோம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பல வருடங்களாக நின்றுட்டே நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கால்களில் இருக்கக்கூடிய வெயின்ஸ் நமக்கு சுருண்டு சுருண்டு வீங்கி நமக்கு காணப்படும். பொதுவாக வெயின்ஸ் அப்படின்னு சொன்னால் நம்ம உடலில் சிரைகள் அப்படின்னு அர்த்தம். இந்த சிரைகள் எப்படின்னா நமக்கு ஆர்ட்ரிஸ் இருக்குது, ரத்த நாளங்கள் இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய ஆக்சிஜன் நிறைந்த ரத்தத்தை உடல் முழுவதும் கொண்டு போய் சேர்க்குது. இந்த சிரைகள் என்ன பண்ணுன்னா கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த ரத்தத்தை நமக்கு இதயத்திற்கு கொண்டு போகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம உடல் முழுவதும் இருக்கிறதுல ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் இடுப்புக்கு கீழே, முக்கியமாக முட்டுக்கு கீழே, நீ ஜாயிண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய வெயின்ஸில் என்ன ஆகும்னா ஸ்பெஷலாக நமக்கு வந்து ஒரு வேல்வ்ஸ் வந்து அதில் இருக்கும். ஸோ மேல் நோக்கி நமக்கு ரத்தம் மேல் நோக்கி வரும்பொழுது திரும்பவும் அதில் ரிவர்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு சின்னதாக ஒரு வேல்வ்ஸ் மாதிரி இருக்கும். அப்போது நம்ம ஹார்ட் என்ன ஒர்க் பண்ணுது அப்படின்னா நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை பம்ப் பண்ணி உடல் முழுவதும் நமக்கு செலுத்துது. அதே மாதிரி தான் நம்ம உடலில் இரண்டாவது இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய காஃப் மசில்ஸ் இதுவுமே சுருங்கி விரிந்து நமக்கு இந்த வெயின்ஸ் இருக்கக்கூடிய வெயின்ஸில் இருக்கக்கூடிய பிளட்டை வந்து பம்ப் பண்ணி உடல் முழுவதும் மேல் நோக்கி நமக்கு அனுப்புது. இப்படி இருக்கும்பொழுது இந்த வெயின்ஸ் நமக்கு எந்தெந்த டைம்லலாம் நல்லா ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நடக்கும் பொழுது, உட்கார்ந்து எந்திரிக்கும் பொழுது, காலை மடித்து சம்மணம் போட்டு உட்காரும் பொழுது, இந்த மாதிரியான நம்ம செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சைக்கிளிங் பண்ணுறோம், இந்த மாதிரியான செயல்கள் செய்யும் பொழுது இந்த காஃப் மசில்ஸ் நல்லா சுருங்கி விரிந்து ரத்தத்தை மேல் நோக்கி அனுப்புது. ஆனால் உட்காந்துட்டே இருக்கக்கூடியவங்க நிலைமை யோசித்து பார்த்தோம்னா நமக்கே தெரியும், கால்களை தொங்க போட்டுக்கிட்டே உட்காந்துருப்போம். இந்த நேரத்தில் தான் அந்த பிளட் மேல் நோக்கி வருவதில் கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டு தேங்க ஆரம்பிச்சிடும். இதுவே கொஞ்சம் வயதானவர்களுக்கு பார்த்தோம்னா அந்த வெயின்ஸில் இருக்கக்கூடிய வேல்வெல்லாம் வீக் ஆகிட்டு அதில் வந்து ரத்தம் தேங்க ஆரம்பித்து நல்லாவே சுருண்டு சுருண்டு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது யாருக்கெல்லாம் இது ஆபத்தை உண்டாக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வயதானவர்களுக்கு, முக்கியமாக சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருந்ததுன்னா பொதுவாகவே நமக்கு கால்களில் நமக்கு நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்கிறோம். டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற கண்டிஷன், சிறுநீரகங்களும் சரி காலில் இருக்கக்கூடிய நரம்புகளும் பாதிக்கப்படுறதையும் நம்ம வந்து சேர்த்து சொல்கிறோம். இப்போ கால்களில் வந்து ஒரு மத மதப்பு ஏற்படுறது, உணர்ச்சியே இல்லாத மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு வெரிகோஸ் வெயினும் இருந்ததா சீக்கிரமாக டயபெட்டிக் அல்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கால்களில் வந்து அந்த வெயின்ஸில் புண்கள் ஏற்பட்டுச்சுன்னா ஆறாத ஒரு நிலை. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வெரிகோஸ் வெயினை கண்டறிவது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, தொடைகளில் காஃப் மசில்ஸ் இருக்கக்கூடிய இடத்துலலாம் நல்லா கருமை நிறத்தில், அந்த கருமை சிவப்பு நிறத்தில் சின்ன சின்னதாக நரம்புகள் மாதிரி நமக்கு தெரியும். இது வந்து ஸ்பைடர் வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பைடர் வெயின்ஸ் இருக்கும் பொழுதே நம்ம இதற்கான சிகிச்சைகள் எடுக்கும் பொழுது இது நிரந்தரமாக குணம் பெற வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது ஆரம்ப காலகட்டத்தில் யாருமே நம்ம நோட்டீஸ் பண்ணுறது கிடையாது. பெயின்லெஸ் அப்படின்னு சொல்லலாம். வலி தெரியாது, எந்த அறிகுறியும் தெரியாததுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா கேர்லெஸ்ஸாக அதை விட்டுருவோம். ஆனால் நாளடைவில் அந்த வெயின்ஸ் வந்து நல்லா பல்ஜாகும்போது, அங்கே ப்ராப்ளம் ஏற்பட்டும் போது தான் இது வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக சிகிச்சை முறைகள் மூலம் இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளத்தை நம்ம சரி செய்ய முடியும். ஆனால் இதுவே கொஞ்சம் நாளடைவில் ஒரு க்ரானிக்காக ஆச்சுன்னா தான் உயிருக்கு ஆபத்தை தரக்கூடிய மாதிரி மாறுது. இந்த வெரிகோஸ் வெயினும் அப்படிதான். நாளடைவில் என்ன ஆகும்னா ரத்தம் தேங்க ஆரம்பித்து ஆரம்பித்து இந்த பிளட்ல இருக்கக்கூடிய பிளட் செல்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து சின்ன சின்னதாக ரத்த கட்டுகள் மாதிரி உருவாகும். இது வந்து டீப் வெயின் த்ராம்போசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். டீப் வெயின் த்ராம்போசிஸ் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இது சில நேரங்களில் நமக்கு அந்த பிளட் சர்க்குலேஷனில் ட்ராவல் பண்ணி ஹார்ட்டுக்கு போயிட்டோ இல்லை நமக்கு லங்ஸுக்கு போகுது அப்படின்னா பல்மனரி எம்பாலிசம், உடனடியாக நமக்கு மூச்சு திணறலோ இருதய அடைப்போ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இதை நம்ம ட்ரீட்மெண்ட் செய்தே ஆகணும். இந்த வெயின் சிறைநாள வீக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெரிகோஸ் வெயின்ஸை எப்படி நம்ம சரி பண்ணலாம்? சில ஆண்களுக்கு பார்த்தோம்னா கால்கள் இந்த மாதிரி நல்லா சுருண்டு இருக்கும்போது ஸ்க்ரோட்டம், அதை விதைப்பை பகுதிகளையும் நமக்கு இந்த நாளங்கள் வந்து சுருண்டு இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து வெரிகோசில் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். விதைப்பை வந்து வீங்கி இருக்கிறது ஹைட்ரோசில்னு சொல்லுவோம். ஹைட்ரோசிலோட சேர்ந்து வெரிகோசிலும் வந்திருக்கும். அப்போது விதைப்பைக்கு மேலே நல்லா வீங்கி அங்கேயுமே இந்த மாதிரி சிரைகளோட வெயின்ஸ் வந்து நல்லா சுருண்டு சுருண்டு காணப்படும். ஸோ இதற்கான சிகிச்சைகள் முழுவதுமாக நம்ம சித்த மருத்துவத்தில் எடுக்கலாம். இதற்கு நமக்கு உடற்பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சின்னு சொல்லும்போது நான் சில விஷயங்கள் சொன்னேன். சம்மணம் போட்டு உட்கார்றது, சைக்கிள் விடுறது, நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையே நம்ம பயிற்சியாக செய்யும்போது கால்களுக்கு நல்லாவே ஒரு வலிமை உண்டாகும் சொல்லலாம். இதுக்கு சிம்பிளாக தோப்பு கர்ணம் போடுறது, பிரெயின் பவர் யோகா அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நாளைக்கு 10 தோப்பு கர்ணத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 50 வரைக்கும் பொறுமையாக நம்ம தோப்பு கர்ண பயிற்சிகளை செய்யலாம். சைக்கிளிங் இல்லை சைக்கிள் இல்லைனாலும் நம்ம படுத்துட்டு சைக்கிளிங் எக்ஸசைஸ் மாதிரி பண்ணலாம். இல்லை கீழே நல்லா படுத்துட்டு இரண்டு கால்களையும் செவுற்றை ஓட்டி நம்ம தூக்கி வச்சுக்கலாம். தூக்கி வைக்கும்போது அந்த டீஆக்சிஜனேட்டட் பிளட் எல்லாமே கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வர வர நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தேங்கி இருக்கக்கூடிய ரத்தம் எல்லாமே சர்க்குலேஷனில் வந்து கலக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்பப்போ நம்ம சமணம் போட்டு உட்கார்றது, வஜ்ராசனம், கோமுகாசனம், இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகள் செய்யும் பொழுது இந்த நரம்பு சுருட்டல் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். சித்த மருத்துவத்தில் இது என்ன பண்ணலாம்னா, எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து ஆயில் மசாஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எண்ணெய் வந்து நல்லா அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு, கால்களில் வந்து ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மசாஜ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா, கீழே இருந்து மேல் நோக்கி நம்ம மசாஜ் பண்ணும்போது இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் ரத்த சுத்தி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த ரத்த சுத்தி சூரணம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, காலை இரவு ரெண்டு வேளையும் வெந்நீரில் கலந்து உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். இந்த ரத்த சுத்தி சூரணத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே ஒரு பிளட் தின்னர், பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை முற்றிலுமாக வெளியேற்றக்கூடிய மூலிகைகள் இதில் நிறைய சேர்ந்துருக்கு. அதில் உதாரணத்துக்கு பார்த்தோம்னா அருகம்புல், வேம்பு, கருஞ்சீரகம், நெல்லிக்காய், மாசிக்காய், தாண்டிக்காய், இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்த்து தான் இந்த ரத்த சுத்தி சூரணம் நமக்கு கிடைக்குது. இதை வாங்கிட்டு நம்ம காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். அதே மாதிரி டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெல்லிக்காய் சாறு இல்லைன்னா அருகம்புல் சாறு இதை வந்து காலையில் ஒரு 200 ml அளவுக்கு தினமும் குடிச்சிட்டு வரும்போது வெயின்ஸில் இருக்கக்கூடிய அந்த பிளட் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் மூசாம்பரப்பற்று அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வெந்நீர் விட்டு கலந்து இதை வாங்கிட்டு கடைகள்லேயே கிடைக்கும். மூசாம்பரப்பற்று அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை வெந்நீர் விட்டு கலந்து வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடிய இடத்துலலாம் நம்ம மேலே பற்று போடணும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இந்த மாதிரி பற்று போட்டுட்டு வெந்நீர் வச்சு நம்ம ஒட்டடம் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் நமக்கு சரியாகிறத கண்கூடாவே பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். வயதானவர்களுக்கு, காலை தொங்க போட்டு உட்காந்துருக்கவங்களுக்கு, ப்ரெக்னென்சி டைமில் நிறைய பெண்களுக்கு இது இந்த பிரச்சனை இருந்ததுன்னா ஆரம்ப காலகட்டத்திலே நான் சொன்ன மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு நம்ம இதை குணப்படுத்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.